மதுப்பிரியர்களுக்கு குஷியோ குஷி. டாஸ்மாக்கில் சூப்பர் திட்டம் இன்று முதல் அறிமுகம். மதுபான விற்பனையின் மூலம் பல ஆயிரம் கோடி ரூபாய் வருவாய் வரும் நிலையில் தமிழக அரசு சார்பாக டாஸ்மாக் கடைகளை டிஜிட்டல் மையமாக்கப்பட உள்ளது. இதன் காரணமாக குடிமகன்களுக்கு இன்று முதல் குஷியான தகவல் ஒன்றும் வெளியாகியுள்ளது. மது குடித்தால் ஊரை விட்டு ஒதுக்கி வைத்த நிலை மாறி மது குடித்தால் தான் கெத்து என தற்பொழுதைய பேஷனாகிவிட்டது. இதனால் ஆண்கள் முதல் பெண்கள் வரை நாள்தோறும் மது குடிக்கும் பழக்கம் அதிகரித்து விட்டது. அந்த வகையில் இரவு நேர பார்ட்டி தொடங்கி பல்வேறு கேளிக்கை நிகழ்வுகள் மதுவிற்கு என தனி இடம் அமைப்பது தற்பொழுது அதிகரித்து விட்டது. அந்த வகையில் தமிழகத்தை பொறுத்தவரை மது விற்பனை தான் அரசின் திட்டங்களை செயல்படுத்துவதில் முக்கிய நிதி ஆதாரமாகவும் உள்ளது. அந்த வகையில் தமிழகத்தில் உள்ள 4829 டாஸ்மாக் கடைகள் மூலம் வருடத்திற்கு 45,000 கோடி ரூபாயும் நாள் ஒன்றுக்கு 120 கோடியும் மது விற்பனை செய்யப்படுகிறது. இதுவே தீபாவளி, பொங்கல் போன்ற விசேஷ நாட்கள் என்றால் மது விற்பனை புரட்டி போட்டுவிடும். அந்த வகையில் மது விற்பனையானது அதிகரித்து வரும் நிலையில் கடைகளில் அரசு நிர்ணயித்த கட்டணத்தை விட குவார்டர் பாட்டில் முதல் ஃபுல் பாட்டில் மற்றும் பீர்களுக்கு 10 ரூபாய் முதல் 40 ரூபாய் வரை அதிகமாக கட்டணமானது கள்ளத்தனமாக வசூலிக்கப்பட்டும் வருகிறது. இதனால் வேறு வழியின்றி கூடுதல் பணத்தை கொடுத்து மது பாட்டில்களை வாங்கி செல்லும் நிகழ்வு தமிழகம் முழுவதும் நடைபெற்றும் வருகிறது. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய் என கணக்கிட்டால் ஒரு நாளுக்கு மட்டும் பல லட்சம் ரூபாய் கள்ளத்தனமாக குடிமகன்களிடம் இருந்து பறிக்கப்படுகிறது. இந்த பணம் யாருக்கு செல்கிறது என்பது பெரும் மர்மமாகவே உள்ளது. இந்த நிலையில்தான் மதுக்கடைகளில் 10 ரூபாய் கூடுதலாக விற்பனை செய்யப்படுவதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தொடர் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதற்கு தற்பொழுது முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் டாஸ்மாக் நிறுவனம் டிஜிட்டல் மையமாக்கப்பட உள்ளது. அந்த வகையில் மது பாட்டில்களில் QR code பதிப்பது, ஸ்கேனர் இயந்திரம் வழங்குவது என டிஜிட்டல் மையமாக்க ரெயில்டெல் நிறுவனத்திற்கு 294 கோடி ரூபாய்க்கு ஏற்கனவே ஆர்டர் வழங்கப்பட்டது. இதையடுத்து ராமநாதபுரம் மற்றும் அரக்கோணத்தில் சோதனை அடிப்படையில் மதுபான கடைகளில் மது பாட்டில்களுக்கு பில் வழங்கும் முறை நடைமுறைப்படுத்தப்பட்டது. இதன் வெற்றிகரமாக முடிவடைந்த நிலையில் அடுத்த கட்டமாக தற்பொழுது சென்னை புறநகர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பகுதிகளில் செயல்படும் அரசு மதுபான கடைகளில் மதுபானங்களுக்கு பில் வழங்கும் முறை நடைமுறைப்படுத்த முடிவும் எடுக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது இதையடுத்து நேற்று முதல் அமல்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் டாஸ்மாக் கடைகளில் பழைய மதுபான பாட்டில்கள் அதிகளவு இருப்பதால் அதனை விற்பனை செய்துவிட்டு இன்று முதல் QR code மூலம் பதிவு செய்து பில் வழங்கும் முறையை இன்று முதல் செயல்படுத்த டாஸ்மாக் அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். இதன் காரணமாக இன்று முதல் கட்டமாக காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பகுதிகளில் உள்ள 220 கடைகள் மற்றும் சென்னை புறநகர் பகுதிகளில் உள்ள கடைகளில் பில் வழங்கும் முறை நடைமுறை தொடங்கப்பட உள்ளது. இந்த புதிய நடைமுறை காரணமாக சரக்கு இருப்பு மற்றும் விற்பனை செய்யப்பட்ட விவரங்கள் அனைத்தும் உடனுக்குடன் அதிகாரிகளால் பெற முடியும். அதோடு சேர்த்து இந்த டிஜிட்டல் மையமாக்கும் நடைமுறை காரணமாக cash payment, UPI payment, card payment மூலம் இனி பணத்தை செலுத்த முடியும். அந்த வகையில் பில்லில் உரிய பணத்தை மட்டும் வழங்கினால் போதும். இதன் காரணமாக கூடுதலாக 10 ரூபாய் வசூலிக்கும் முறைக்கு முடிவு ஏற்படும் என நம்பப்படுகிறது. மேலும் டிஜிட்டல் மையமாக்கல் காரணமாக காலை 12 மணி முதல் இரவு 10 மணி வரை மட்டுமே மதுபானங்கள் விற்பனை செய்ய முடியும். கள்ள சந்தையில் மது விற்பனை செய்வதும் தடுக்கப்படும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. தமிழகம் முழுவதும் டிசம்பர் மாதம் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது.
இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.